ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, மனதிற்குள் எத்தனை நாள் என் கஷ்டங்களை புழுங்கி நான் அழுவது என்று உன் குமுறல் எப்படி என் செவிக்குள் எட்டாமல் இருக்கும் தங்கமே? அதனால்தான் இதை நீ கேட்கும் நாளில் இன்றே 1 மணிக்கு உன்னுடைய துணை இடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. அந்த ஒரு அழைப்பிற்காகத்தானே இத்தனை நாட்களாக நீ காத்து கொண்டு இருந்தாய். நான் உன்னிடம் ஒரு ரகசியத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே தங்கமே. எதுவுமே நிரந்தரமே இல்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், தவறு இல்லை. உறவுகளை ஒருபோதும் வெறுக்காதே. நிச்சயம் உனக்கான காலம் வரும். உன்னிடத்தில் ஒன்றை மட்டுமே நான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எப்போதும் உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னுக்கு இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கூட பார்க்காதே தங்கமே. அப்படி நீ பார்த்தால் முன்னே இருக்கும் பார்க்கும் தருவாயை நீ தவறவிட்டு விடுவாய். நீ இத்தனை நாட்களாக ஏங்கி தவித்த ஒன்று இன்றே உனக்கு நடக்கப் போகின்றது. உன்னுடைய துணை இடமிருந்தே உனக்கு அழைப்பும் நற்செய்தியும் மகிழ்ச்சியும் தானாகவே தேடி வரப்போகின்றது. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு அனைவருக்கும் நான் பாடம் புகட்டுவேன். நீ வருந்தாதே தங்கமே. உன்னுடைய எண்ணம் அனைத்தும் உன்னுடைய துணையாக மட்டுமே இருக்கட்டும். நீ அவர்களுடன் மட்டுமே சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். அனைத்தும் நல்லதாகவே மாறும் என முதலில் நீ நம்பு. அனைத்தும் நல்லதாகவே மாற்றி தருவேன் என்று அப்பா உனக்கு நடத்தியும் தருகின்றேன். இப்படியே வாழ்க்கை போய்விடுமா என்று வருத்தம் கொள்ளாதே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காதவாறு மாற்றங்களை நான் உருவாக்கி தருகின்றேன். இதை கேட்கும் நாளில் உன் துணையிடமிருந்து அழைப்பு வரும். மகிழ்ச்சியாக இரு தங்கமே. உன்னோடு உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.